எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற recipe Chettinad special ukkarai sweet தாங்க செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ அதுக்காக நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை அப்படியே அதில் சேர்த்து விட்டுக்கோங்க. இதை கொஞ்சம் செவக்க வறுக்கணுங்க. அதனால் ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு வறுத்து விட்டுக்கோங்க. நல்ல ஒரு வாசனை வரும், அந்த டயத்தில் எடுத்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இதை அப்படியே ஆற விட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. இதில் தண்ணியை விட்டு 2 தடவை நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் நான் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த கப்பால் எடுத்திருந்தாலும் அதே கப்பால் தான் நீங்கள் எல்லாமே அளவு எடுத்துக்கணும். இப்போ மூடி வச்சு 3 விசில் விட்டு வேக விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் 3 கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் அதிகம் இனிப்பு சாப்பிட்றவங்களா இருந்தால் 3.5 கப்பு கூட சேர்த்துக்கலாம். நான் 3 கப் அளவு சேர்த்துருக்கேன். இதில் அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கங்க. இப்போ இதை நல்லா கரைச்சி விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. தூசி எதுவும் இருந்தாலும் இருக்கும், அதனால் நம்ம வடிகட்டி சேர்த்துக்கலாம். நல்லா கரைஞ்சி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இதுக்கு பாகுபதம்லாம் கிடையாது. இப்போ ஒரு கடாயில் அரை கப் அளவு நெய் எடுத்திருக்கேன். இதை முக்கால் வாசி மட்டும் எடுத்துட்டு கால்வாசி நான் வச்சுக்கிறேன். அதை லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடு வந்ததும் இதில் அரை கப் அளவு ரவாவை எடுத்து அதில் சேர்த்து விட்டுக்கிறேன். இந்த அளவுக்கு சூடு இருக்கணும். இதை லைட்டாக வறுத்து விட்டுக்கோங்க. நல்ல ஒரு வாசனை வரும், அந்த அளவு வரையும் வறுத்துக்கோங்க. இப்படி வறுத்து செய்யும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுவே போதுமானது. இப்போ இதில் அரை கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். இதையும் அது கூட சேர்த்து நல்லா கொஞ்சம் செவக்க வறுத்துக்கங்க.
இது சேர்த்து நல்ல ஒரு வாசனை வருங்க. இந்த மாதிரி செவந்திருந்தால் போதும். இப்போ இதில் நம்ம வேக வச்சிருந்த பாசிப்பருப்பை அதில் சேர்த்து விட்டுடலாம். அதில் தண்ணி எதுவும் இல்லை. அப்படி உங்களுக்கு இருந்திருந்தாலும் அது பரவாயில்ல, அது கூடவே சேர்த்து செய்யுங்க. நம்ம இது கூட கலந்து விடும்போது திக்காகிடும், ஏன்னா நம்ம ரவா சேர்த்துருக்கோம். இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. ஒரு கெட்டி பதத்துக்கு வந்துடும். ரவா நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போது நம்ம ஒரு வடிகட்டி வச்சு அந்த பாகை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு பார்க்கும்போது தண்ணியாக இருக்கிறது மாதிரி தெரியும். நீங்கள் கலந்து விட விட அது கெட்டியாகிடும். நல்லா மசிச்சு விடுங்க. அவ்வளோது ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நீங்கள் அடிக்கடி செய்வீங்க. இப்போ இது வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிட்டேன். அது கூட மீதமுள்ள நெய்யையும் இதில் சேர்த்து விட்டுட்டேன். இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் திக்காகிட்டு வருது. ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு கலந்து விடுங்க. இப்போ இதில் நான் ஏற்கனவே முந்திரி பருப்பை வறுத்து வச்சுருந்தேன். அதை இப்போ அதில் சேர்த்து விட்டுட்டேன். இதையும் நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், கெட்டியாகிட்டே இருக்குது. சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. சும்மா அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், நல்ல ஒரு திக்கான பதத்துக்கு வந்துருச்சு. இது தாங்க கரெக்டான ஸ்டேஜு. உங்களுக்கு சூடு ஆறவும் ஒரு கரெக்டான பதத்துக்கு வந்துடும். இந்த டைமில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 1/4 மணி நேரம் கழித்து எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு. நான் சொன்ன டைம் தான் கரெக்டானது. நீங்கள் அப்போவே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ அதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். பாருங்கள், பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. இன்னும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சும்மா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. ஒரு தடவையாச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நீங்களும் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க.
இன்னும் சூடு ஆறலை, இன்னும் ஆகவும் கெட்டியாகிடுங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.